raw ஸ்டார்டிங் ஆனோடனே என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஜே யூசோ தான். ஜே யூசோ வந்ததுக்கப்புறம் என்ட்ரன்ஸ் கொடுத்ததும் பேக் ஸ்டேஜில் வந்து அவர் வந்து Cody Rhodes தன்னோட நாயோட நிற்கிற மாதிரி காமிப்பாங்க. அதில் ராக்கேஷ் கேட்னு அப்படி எழுதியிருக்கும். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, Jey Uso versus Jimmy Uso face to face சந்திப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ரெசில்மேனியாவில் மேட்ச் நடக்க போகுது. இதுக்கு முன்னாடி நடந்த பிரதர் வர்சஸ் பிரதர் மேட்சை மென்ஷன் பண்ணுறாங்க. அதாவது ரெசில்மேனியா 10ல் நடந்த பிரெட்டாட்டு ஓனாட்டு அவங்க மேட்சை மென்ஷன் பண்ணுறாங்க. ரெசில்மேனியா 25ல நடந்த ஜெஃபாடி மேட்டாடி மேட்சை மென்ஷன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் WrestleMania 40ல் இப்போ நடக்க போகிற ஜே யூசோ Jimmy யூசோ இவங்க மேட்சஸ் இப்போ மென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பிளட் லைனை விட்டு பிரிஞ்சு போனதை பற்றி பேசுகிறாங்க. ஒரு கட்டத்தில் சோலோசிக்கா உள்ற வந்து ஜேவை அட்டாக் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அவரை காப்பாற்றுறதுக்கு, ஜேவை காப்பாற்றுறதுக்காக நம்ம Cody Rhodes வந்து ஹெல்ப் பண்ணுவார். அதோட இந்த ராவோட ஸ்டார்டிங் கிக் ஆஃப் செக்மெண்ட் அங்கே முடிஞ்சிடும். ஜே யூசோ ஹெல்ப் பண்ணிட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் raw மேனேஜரை பார்த்து வந்து ஆடம் பார்த்து வந்து பால்கிமன் என்னமோ சொல்லிக்கிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒரு டேக் டீம் சாம்பியன்ஷிப்க்கான குவாலிஃபிகேஷன் மேட்ச் WrestleMania 40 நடக்க போகிற மேட்ச், அதுக்கான குவாலிஃபிகேஷன் மேட்ச் நடக்கும். அதில் வந்து யார் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, tie team versus great brothers இவங்களுக்குள்ள நடக்கும். இந்த மேட்ச்சில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு டீமும் நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. இருந்தாலும் இந்த மேட்ச்சில் வின் பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா, டை டீம் சேர்ந்த டொமோசோ சாம்பா அண்ட் ஜானி கர்கங்கோ இவங்க வின் பண்ணி குவாலிஃபிகேஷன் ஆகிடுவாங்க. WrestleMania 40ல் டேக் டீம் மேட்ச் சாம்பியன்ஷிப்புக்கான லேடர் மேட்ச்சில் குவாலிஃபிகேஷன் ஆகிடுவாங்க. raw சைட்லேருந்து முதல் குவாலிஃபிகேஷன் ஆனது இவங்க தான். அதுக்கப்புறம் Cody Rhodes வருவார். Cody Rhodes வந்து ரோமன் ரிங்ஸை பற்றி பேசுவார். அதுக்கப்புறம் பிளட் லைனை பற்றி பேசுவார். ரோமன் ரிங்ஸ் கூட அன்டிஸ்ட்ரிபியூட்டட் சாம்பியன்ஷிப் மேட்ச் விளாட்றத பற்றி பேசுவார். அதுக்கப்புறம் ராக்கை பற்றி பேசுவார். இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பார். இந்த சூழ்நிலை என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, நல்லாவே பேசிக்கிட்டு இருந்த கோடி ரோட்ஸை ஒரு கட்டத்தில் பால்கிமன் வந்து இடையில வந்து பேச்சை நிப்பாட்டிடுவார். பால்கிமன் வந்து பேசி இன்டர்ஃபிஷன் ஆகிடுவார். பால்கிமன்ட்டையும் Cody Rhodes பதில் கொடுப்பார். ராக் வந்து என்ன பெரிய ஹீல்லாம் கிடையாது. ராக் என்ன ரோமனுக்கு கீழே தான், ராக் ரோமன் சைடு தான் நிற்கிறான். அப்படிப்பட்ட ராக்கை பார்த்தாலே எனக்கு சிரிப்பு தான் வருது. ஆனால் நான் ரோமன் ரிங்ஸை முடிச்சு இந்த ஸ்டோரியை முடிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அடுத்ததாக Ricochet versus Dominik Mysterio match நடக்கும். இந்த மேட்ச்சில் வந்து டாமினிக் மிஸ்ட்ரியோக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள்லாம் வருவாங்க. ஆனாலும் இருந்தாலும் இந்த மேட்ச்சில் வந்து ரிக்கோஷெட் வந்து தன்னோட முயற்சி பண்ணி இந்த மேட்சை வின் பண்ணிடுவார். இந்த மேட்ச்சில் வின் பண்ணி ரிக்கோஷெட் மீண்டும் வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு போகிற மாதிரி காமிக்கிறாங்க. ரிக்கோஷெட்டுக்கு சின்ன புஷ் கிடைக்கிற மாதிரி இவங்க இப்போ WWE இப்போ காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த மேட்ச் ஒரு நல்ல மேட்சாக இருந்துச்சு. ஸ்டண்ட்லாம் பார்த்த மேட்சாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, பேக் ஸ்டேஜில் சாட் கேபிள் வந்து செமிசைனை பார்த்து உன்னால் வந்து அவனை பீட் பண்ண முடியாது எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லி செமிசைனை வந்து கடுப்பேற்றி விட்டு போயிட்டுருப்பாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்கான கான்ட்ராக்ட் சைனிங் நடக்கும். அதுக்கு வந்து ஆடம் பியர்ஸ் வந்து ஃபஸ்ட்டு செமிசைனை இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். அதுக்கப்புறம் கந்தர் அவர் சொல்லுவார். ரெண்டு பேரும் வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் வந்ததுக்குள்ளே ஒரு கான்ட்ராக்ட் நடக்கும். என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, கான்ட்ராக்ட் சைன் பண்ணுறதுக்கு முன்னாடி கந்தரை பார்த்து செமிசைன் சொல்லுவார், நான் உன்னை இந்த WrestleMania 40ல் பீட் பண்ணி நியூ இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வாங்கிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அதுக்கு கந்தர் வந்து என்னோட அடி எப்படி இருக்குன்றது உன்னோட புது நண்பர் சாட் கேபிள்கிட்ட கேட்டுப்பார், அப்படி இருக்கும், அந்த மாதிரியான அடி தான் உனக்கு நான் கொடுத்துக்க போகிறேன், உன்னை ரெசில்மேனியாவில் துவம்சம் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். செமிசைனருக்கு பதில் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, கான்ட்ராக்ட் சைனிங் நடந்து ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் இருப்பாங்க. அதுக்கப்புறம் செமிசைன் வந்து ரிங்கை விட்டு இறங்கி வேகமாக போயிட்டே இருப்பார். கந்தர் ஸ்டேஜில் நின்று பார்த்துக்கிட்டே இருப்பார்.
அதுக்கப்புறம் என்ன மேட்ச் நடக்கும்னு கேட்டிங்கன்னா, டேக் டீம் சாம்பியன்ஷிப்க்கான குவாலிஃபிகேஷன் மேட்ச் நடக்கும். WrestleMania 40 நடக்க போகிற லேடர் மேட்ச்சில் இந்த டீம் மேட்ச்சில் யார் யார் இருப்பான்னு கேட்டிங்கன்னா, ஜிண்டர் மகள் டீமான இந்துஷ் இருக்கும். அதுக்கப்புறம் மிஸ் அண்ட் ஆர்ட்ரூத் இருப்பாங்க. இந்த மேட்ச்சில் வந்து மிஸ் அண்ட் ஆர்ட்ரூத் வந்து இந்துஷ் டீமை வின் பண்ணி அவங்க குவாலிஃபிகேஷன் ஆகிடுவாங்க. திருப்பி WWE வந்து இந்துஷ் டீமை மொக்க பண்ணுறாங்கன்னு தான் தோணுது. இந்த மேட்ச்சு வின் பண்ணதே ஆர்ட்ரூத் அவராலே அவரே நம்ப முடியாமல் போயிடுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஷாக்கிங்கான மூமெண்ட்டாக இருக்கும். ஆர்ட்ரூத் அடி வாங்கி தடுமாறி விழுவார். உடனே ரெஃபரி பின் பண்ணி வின் பண்ண வச்சிருவார். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, பேக் ஸ்டேஜில் சாட் கேபிளும் செமிசைனும் மீண்டும் சந்திப்பாங்க. செமிசைன்ட்ட போய் சொல்லுவார், இது வந்து பிசிக்கல் கேம் கிடையாது, இது மென்டல் கேமு, மென்டல் வழியாக விளாடணும், மூளையை பயன்படுத்தி விளாடணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவார் சாட் கேபிள். அதுக்கப்புறம் ட்ரூ மெக்கின்டயர் பேக் ஸ்டேஜில் வர மாதிரி காமிப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீடியோ ப்ரோமோ காமிப்பாங்க. அதில் சிஎம் பங்க் வந்து ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி, சிஎம் பங்க் அடுத்த வாரம் ரிட்டர்ன் வர்றாருன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்காக இப்போ சிஎம் பங்க் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி, இன்ஜுரி கையோட ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி அங்கே வந்து வீடியோ ஒன்று ஷோ பண்ணுவாங்க. அடுத்து என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ட்ரூ மெக்கின்டயர் என்ட்ரன்ஸ் கொடுத்து ஒரு 2 ஸ்டெப் நடந்தோடனே seth Rollins வந்துருவார். seth Rollins ட்ரூ மெக்கின்டயருக்கும் ஃபேஸ் டு ஃபேஸ் சந்திப்பாங்க. இதை வந்து seth Rollins வந்து ட்ரூ மெக்கின்டயர் பற்றி என்ன சொல்லுவாங்க கேட்டிங்கன்னா, நீ தான் சேவர் ரெசில்மேனியா, நீ தான் ரெசில்மேனியா காப்பாற்ற போறியா, உன்னை பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது, நீ ஏற்கனவே என்கிட்ட தோத்தவன் தான் அப்படின்ற மாதிரி seth Rollins பயங்கரமாக ட்ரூ மெக்கின்டயர் கலாய்ச்சி விடுவார். உன்னை பார்த்தாலே ஜோக் பண்ணதான் எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி ட்ரூ மெக்கின்டயர் கலாய்ச்சி விடுவார் seth Rollins. உன்னால் என்னை தோக்கடிக்க முடியாது, இந்த ரெஸ்லிங்கில் 20 வருஷம் ரெஸ்லிங் கேரியரில் என்னோட பல சாதனைகள் இருக்குது. ஃபேன்ஸ் வந்து என் பாட்டை பாட வச்சது கிட்டத்தட்ட பல சாதனை இருக்குது. டே 1ல் வந்து ரோமன் ரிங்ஸ் அண்ட் ராக்கை எதிர்க்க போகிறேன், அதுக்கப்புறம் டே 2ல் 1 முடிக்க போகிறேன். இப்படி பல வெற்றிகளை இந்த ரெசில்மேனியாவில் நான் பெற போகிறேன், அதுதான் நடக்க போகுது. ஆனால் உன்னால் என்னை ஒன்றுமே பண்ண முடியாது, நீ என்னை தோக்கடிக்க முடியாது, என்னை நீ வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியும். நான் செய்கிற சாதனை WrestleMania 37 நீ எப்படி பாப்லிஸ்டில் தோத்தியோ, WWE championship மேட்ச்சில் தோத்தியோ, அதே போல் ஒன்றை நான் இந்த ரெசில்மேனியாவில் தோக்கடிக்க போகிறேன். அடுத்து என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, டேக் டீம் சாம்பியன்ஷிப்புக்கான குவாலிஃபிகேஷன் மேட்ச். இதில் யார் யார் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஆல்ஃபா அகாடமியில் வந்து ஓட்டிஸ் அரிக்தோஸ் வருவாங்க. அதுக்கப்புறம் நியூ டேவை சேர்ந்த சேவியர் வுட்ஸ் அண்ட் கோஃபி கிங்ஸ்டன் இவங்களுக்குள்ள மேட்ச் நடக்கும். இந்த மேட்ச்சில் வந்து 2 டீம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. கடைசியில் ஆனால் இந்த மேட்ச்சில் வின் பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா, நியூ டே. நியூ டே வின் பண்ணது மூலியமாக WrestleMania 40 நடக்க போகிற லேடர் மேட்ச்சில் நடக்க போகிற டேக் டீம் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச்சில் வந்து குவாலிஃபை ஆகிடுவாங்க. இதன் மூலியமாக அவங்களும் ஆட் ஆகிடுவாங்க, அந்த குவாலிஃபிகேஷன் மேட்ச்சில் ஆட் ஆகிட்டாங்க. அடுத்து என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, மெயின் ஈவெண்ட்டுக்கு வந்துட்டோம். மெயின் ஈவெண்ட்டில் லாஸ்ட் மேன் ஸ்டாண்டிங் மேட்ச் யார் யாருக்கு கேட்டிங்கன்னா, நியா ஜாக்ஸ் வர்சஸ் பெக்கி லிஞ்ச், இவங்க 2 பேரும் என்ட்ரன்ஸ் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த மேட்ச் வந்து பயங்கரமான சம்பவம்லாம் நடக்குது. ஒரு டேபிள் எடுத்து அடிச்சிக்கிறது, டேபிளை உடச்சிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து ஃபயர் ரெஸ்கியூ கேஸை வந்து எடுத்து மூஞ்சில் அடிச்சிக்கிறது, அதுக்கப்புறம் மாறி மாறி டேபிளில் வந்து ஃபினிஷரை போட்டுக்கிறது. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, நியா ஜாக்ஸை கமெண்ட்ரி டேபிளில் வச்சு அதுக்கப்புறம் மேலே இருந்து லெக் ட்ராப் மூமெண்ட்டை போட்டு அந்த கமெண்ட்ரி டேபிளை உடச்சி விட்ருவாங்க. அந்த கமெண்ட்ரி டேபிளை உடச்ச உடனே என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, லாஸ்ட் மினிட் எண்டிங்கில் ரெஃப்ரி 10 கவுண்ட் என்னோடனே நான் பெக்கி லிஞ்ச் வின் பண்ணிடுவாங்க. பெக்கி லிஞ்ச் வின் பண்ணதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் சந்திப்பாங்க. யாருன்னு கேட்டிங்கன்னா, ரீகா ரிப்ளே வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் சந்திப்பாங்க. 2 பேரும் பயங்கரமாக முறைச்சிக்கிட்டு நிற்பாங்க.